Theerakkaathalaal jananam அத்தியாயம் 29. நாட்கள் சென்று நிலாவின் திருமணத்திற்கு முந்தின நாள் வந்துவிட்டது. அன்று மாலை பெண்ணழைக்க வருவதாக இருந்தது. மற்ற அனைவருமே உடன் செல்வதாக முடிவெடுத்தனர். தேவையான எல்லாத்தையும் இப்பவே எடுத்து வச்சிருங்க மறக்காம என அனைவரிடமும் வரலட்சுமி கூற அப்போதே அதற்கான வேலையை ஆரம்பித்தனர். துருபதனோ பண்ணையில் தங்களின் ஆட்களிடம் 2 நாட்கள் எப்படி கவனித்துக் கொள்ள வேண்டுமென கூறிக்கொண்டிருக்க சுற்றி பார்த்துவிட்டு வந்தான் தேவகாந்தன். சரிடா கிளம்பலாமா, வா நேரமாச்சு என்க சரியென கூறி இருவரும் பைக்கில் கிளம்பினர். டே துரு, இன்னைக்கு ஆதுரிக்கிட்ட என் காதல சொல்ல போறேன். ரொம்ப நல்லதுடா, ஆனா எனக்கு உன்னோட உதவி வேணும் என்ற நொடி பைக்கினை நிறுத்தினான். எவ்வளோ உதவி தாண்டா பண்ண முடியும் என்னால? சரி கடைசியா ஒரு உதவி, அப்புறம் ஒன்று நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக கண்டிப்பா இதுக்கு பதில் உதவி நான் உனக்கு பண்ணுவேன் என்கவே. என்ன சொல்லி தொலை. இன்னைக்கு ஈவினிங் எல்லாரும் மண்டபத்துக்கு கிளம்புறாங்க. ஆதிரி கிட்ட பேச எனக்கு அப்போ தனியாக வாய்ப்பு கிடைக்கும். அதனால அதை நான் மிஸ் பண்ண விரும்பலை. எப்படியாவது அவளை இருக்க வைக்கணும். நான் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன், நீங்கள் எல்லாரும் முன்னாடி போயிருங்க என்று தன் யோசனையை கூறவே, சரி இதுதான் கடைசி வாய்ப்பு, இதுக்கு மேலே என்னால் உதவி பண்ண முடியாது, சரியா? சரிடா என்க இருவரும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர். பின் நேரம் கடக்கவே மாலை நேரம் வந்துவிட அவர்களின் வீடே வாழை இலை தோரணங்களும் வண்ண விளக்குகளாலும் ஜொலித்து கொண்டிருந்தது. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஒரு வேனில் பெண்ணை அழைக்க வந்துவிட அவர்களை இன்முகமாக வரவேற்று உபசரித்தனர். நிலா கூட துணையா நீங்க 3 பேருமே போயிருங்க என்று ஹரிதா, இதழினி, ஆதினி மூவரிடமும் வரலட்சுமி கூறவே சரி என்றனர். நல்ல நேரத்திற்கு பெண்ணை அழைத்துச் செல்ல நினைக்க நிலாவை அலங்கரித்து வெளியே அழைத்து வந்தனர். பூஜை அறை சென்று வணங்கிக் கொண்டு நிற்கவே அவளோடு ஆதுரியும் செல்லும் செய்தியை அறிந்து கொண்டனர். வெளியே வந்த நிலாவின் கரங்களில் குத்து விளக்கினை கொடுக்க வாங்கி கொண்டு தன் பிறந்த வீட்டிலிருந்து புறப்பட ஆரம்பித்தாள். மற்றவர்கள் செல்வதற்கு 2 வேன் இவர்கள் ஏற்பாடு செய்திருக்க அதுவுமே வந்து நின்றது. முதலில் நிலாவினை அனுப்பி வைத்து பின்னே செல்வதுதான் இவர்களின் எண்ணம். அது போன்ற அனைத்துமே நடக்க ஆதுரியும் அவர்களோடு செல்ல வேன் அருகே வந்து நின்ற நொடி, ஆதுரி ஒரு நிமிஷம் நில்ல என தடுத்தான் துருபதன். என்னாச்சு துரு? உன் பொண்ணு அடம் பிடிக்கிறா, கிளம்ப மாட்டிக்கா, அவளுக்கு நீ தான் வேணுமா, மாடியிலிருந்து அழுதுகிட்டே இருக்கா. எங்க அம்மா கிட்ட சமத்தா இருப்பாளே கூறியவாறு தன் அன்னையை தேட, அவங்க வேலையா இருக்காங்க, நீ போ ஆதுரி.
என அனுப்பி வைக்க தன் பின்னே மற்றவர்களோடு வருகிறேன் என தங்கையிடம் கூறிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். நேரமாகிவிட்டதால் நேராக மாடி நோக்கி செல்ல நிலா ஏறியதும் அவர்களின் வேன் கிளம்ப பின்னோடு மற்ற வேனும் செல்ல தயாராக இருந்தது. எல்லாரும் வாங்க, வேன் ரெடியா இருக்கு, வாங்க வாங்க என கூறி மற்றவர்கள் எல்லாம் வீட்டிற்குள் இருந்து வெளியே அழைத்து வந்து ஒரு வழியாக ஏற்றிவிட்டான். ஏன்டா அவசரப்படுற, ராத்திரியா கல்யாணம் நாளைக்கு தானே, நல்ல நேரத்துக்குள்ள நம்ம கிளம்பணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதான். யாருடா சொல்லியிருக்காங்க? யாரோமா, கிளம்புங்க முதல்ல என கூறி ஏற்றிவிட அனலியோடு அங்கே வந்தான் தேவகாந்தன். அங்கிள் இந்தாங்க, அனலிய பத்திரமா கூட்டிட்டு போங்க, ஆதிரி முன்னவே நிலா கூட போயிட்டா என துருபதன் அனலியை வாங்கி அவளின் தாத்தாவிடம் கொடுக்க அவரும் பேத்தியை வாங்கி கொண்டார். நீங்க ரெண்டு பேரும் வரலையா? திருப்பதி கேட்க, பின்னாடியே பைக்ல வர்றோம் என்றதும் சரி என கூறி எலுமிச்சம்பழம் வைத்து தேங்காயை சுத்தி வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினர். சரிடா, நீயும் சீக்கிரம் வரப்பாரு, ரூம்ல லாக் பண்ணி வச்சிருக்கேன் ஆதுரிய, உன்னால என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு, போ சீக்கிரம், நான் கிளம்புறேன் என்று துருபதன் செல்ல வீட்டுக்குள் நுழைந்தான் தேவகாந்தன். மனம் முழுவதும் எப்படி ஆதுரியை எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற எண்ணம்தான் இருந்தது. அதே நேரம் துருபதன் கூறியதும் மாடிக்குச் செல்ல அவளின் பின்னோடு வந்தவனோ உள்ளே சென்ற நொடி கதவினை பூட்டிவிட்டான். சாரி ஆதுரி, என்னை மன்னிச்சிரு என கூறி இறங்கிவிட, துரு என்ன பண்ற நீ, விளையாடாத, நேரமாச்சு என்க அவள் கூறியதெல்லாம் காற்றில் கரையவே தன் கைபேசியும் தன்னிடமில்லை என்பது புரிந்தது. வேறு வழியின்றி அவர்கள் கதவினை திறக்கும் வரை கட்டிலில் அமர அரை மணி நேரம் சென்ற பின்னே கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. துரு நீ என்றவாறு எழுந்து முன்னே வர திறந்து நின்ற தேவகாந்தனை கண்டாள். நீ இங்கே என்ன பண்ற? எல்லாரும் எங்க போனாங்க? நேரமாச்சு என்றவளோ வெளியேறி செல்ல நினைக்க சட்டென கதவினை மூடினான். ஹே நீ எங்க? பிளீஸ் ஆதுரி, கொஞ்சம் அமைதியா இரு, நான் உன்கிட்ட பேசணும். எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரும் தான் இங்க இருக்கோம். ஓ, அப்போ இதெல்லாம் உன்னோட பிளானா? நீ இன்னும் மாறவே இல்லைல்ல? உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. என்ன டிராமா பண்றியா தேவகாந்தன் என்கவே கோபமாக இருக்கும் நொடி உரிமையிலும் மற்ற நேரங்களில் பன்மையிலும் அழைப்பதை அந்த நொடியிலும் உணர்ந்தான். I'm sorry Aadhiri, நான் உனக்கு பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். என்னால் என்னையே மன்னிக்க முடியாது. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நிச்சயமா என்னை நீ மன்னிக்க போறதில்ல. வார்த்தையால சொல்லிட்டா எல்லாமே சரியாகும்னு சொல்ல முடியாதுதான். ஆனாலும் என்னை மன்னிச்சிரு ஆதுரி என்றவனோ எதையும் யோசிக்காது சட்டென பொண்டாட்டியின் முன்னே தரையில் படுத்துவிடவே பட்டன அதிர்ந்து பின்னே நகர்ந்தான். உண்மையிலேயே இவன் தேவகாந்தன் தானா? மிடுக்கு, திமிர், கர்வம், ஆணவம், பேராசை மிதப்பு கொண்டே சுற்றி திரிபவனா தன் காலடியில் விழுந்தான்?
இவனின் இந்த செயலே வித்தியாசமாக இருக்க அப்போது கூட பெண்ணவளால் நம்ப முடியவில்லை. நீ என்னை மன்னிக்கிற வர நான் எழுந்திருக்கிறதே போறதில்ல. என்னை எரிச்சல் படுத்தாதீங்க தேவகாந்தன். இப்படியெல்லாம் பண்ணுனா நடந்ததெல்லாம் மறந்து போயிருமா என்ன? உங்களால எப்படி அன்னைக்கு அப்படி பண்ண முடிஞ்சது? ஆரம்பத்துல உங்களை தப்பா புரிஞ்சு என்னை மாத்தி உங்க மேல நேசத்தை வர வச்சு கடைசி எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டீங்கல்ல. அதை விட என்ன நானே உங்ககிட்ட இழந்தேன் பாருங்க. அதை நினைக்கும் போது கூட எனக்கு ஆத்திரமா தான் வருது. ஆனா என்னால ஒண்ணுமே பண்ண முடியல என்றவளோ சட்டென கண்கள் கலங்கிவிட ஜன்னல் அருகே சென்று நின்றாள். அவளின் செய்கை கண்டு எழுந்தவனோ அவளின் பின்னே வந்து நின்று, எனக்குமே நீ இருக்கிற வர உன் அருமை தெரியல. நீ போனதுக்கு அப்புறம்தான் நான் எவ்வளோ பெரிய அரக்கனா இருந்திருக்கேன். உனக்கு கொடுமை பண்ணது எல்லாமே புரிஞ்சுது. நீ என் மேல கோவமா இருக்கும் போது என்னால உன்கிட்ட நெருங்கி வர முடியல. நீ என்னை விட்டு பிரிஞ்சு நிமிஷம் உன் அருகாமைய புரிஞ்சுக்கிட்டேன் ஆதுரி. இப்ப இந்த நொடி என்ன சொன்னாலும் செய்ய தயாரா இருக்கேன். உனக்காக என் உயிரை கூட கொடுக்க நான் தயாரா தான் இருக்கேன். என் உயிரா நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு தான் அனலி கிட்ட நெருங்கினேன். எனக்கு நீ வேணும். என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது. என் காதலை எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. என்னால் மற்ற ஆம்பளைங்க மாதிரியெல்லாம் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ண தெரியாது. ஏன்னா நான் வளர்ந்த விதம் வேற. எனக்குள்ள எவ்வளோ நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் இருக்குது. அதுதான் என்னை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. நான் அனலிய உன்னை விட்டு பிரிக்கணும்னு என்னைக்கும் நினைச்சதில்லை. என்னை புரிஞ்சுக்கோ. சின்ன வயசுலேருந்து நான் உங்களை மாதிரியெல்லாம் வளரலை. ஏன் நான் இப்படி மாறினேன்னு எனக்கே தெரியல. இப்போதான் குடும்பம்னா என்ன, உறவுகள் எப்படி இருக்கும்னு எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன இந்த அளவுக்கு மாத்தினதே நீ தான். எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கூட அதுரி. கண்டிப்பாக உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். ப்ளீஸ் ஆதுரி, என்னை விட்டு போகணும்னு நீ முடிவெடுக்காத என்று அவளை தன்புறம் திருப்பி கரங்களை பிடித்து கொண்டு கெஞ்சுதலாய் கேட்க அவனின் விழிகளை கண்டாள். ஏன் இவனிடம் மட்டும் தன்னால் எதையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது புரிய, ஒருவேளை தான் காதலின் ஆழம் தவறோ, அதனால்தான் தன்னால் எதையுமே இவனிடம் அறிய முடியவில்லையா நினைத்து கொண்டே நின்றாள். ப்ளீஸ் ஆதுரி, இப்படி மௌனமா இருக்காத, ஏதாவது சொல்லு. நான் வேணும்னா இப்போ உன் காலில் கூட விழ தயாரா இருக்கேன் என்றவனும் மறுபடியும் குனிய போக தடுத்து அவனை கண்டாள். என்னால் இப்போ கூட உன்னை நம்ப முடியல தேவகாந்தன். ஆனால் என்னால் நீ இல்லாமலும் இருக்க முடியாது.
எனக்கு தெரியும் ஆதுரி, நீ என்னை காதலிக்கிறேன்னு என்க எப்படி என்பது போல் சந்தேகமாய் கண்டாள். இதை கூடவா என்னால் புரிஞ்சுக்க முடியாது? எப்போ உன் மேலே எனக்கு காதல் வந்ததோ அப்போவே நீ நினைக்கிற எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன். கோர்ட்டில் உன்னை பார்த்த நொடி நான் செத்தே போயிட்டேன். அப்போவே மன்னிப்பு கேட்க துடிச்சேன் தெரியுமா? ஆனால் நான் பண்ண தப்புக்கு எனக்கான தண்டனையை நினச்சி பிரிஞ்சே இருந்தேன். ஆனால் அந்த தண்டனை என்னையும் பாதிச்சதுன்னு உன்னால் ஏன் புரிஞ்சுக்க முடியல தேவ்? நான் எப்படி தவிச்சு போனேன் தெரியுமா? இத்தனை நாள் உன்னை நினைக்காத நாளே இல்லை. இது மட்டும் இல்லை, அனலி அவளை பார்க்குற ஒவ்வொரு நொடியும் என்று அவனின் காதலை அவன் கூறியது போல் தன் காதலையும் இத்தனை வருடங்கள் பட்ட தவிப்பினையும் அன்று துருபதனிடம் கூறியது போல் இப்போது தன்னவனிடம் கூறினாள் ஆதுரி. அவள் வாயாலே கேட்ட நொடி தாங்க முடியாது. சட்டென அவளை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து விடமாட்டேன் என்பது போல் இறுக்கிக் கொண்டான். தன்னவனின் அன்பிற்கு ஏங்கிய பெண்ணவளின் மனமும் மயங்கித்தான் போனது. வேதனைகள் எல்லாம் இறக்கும் உணர்வு அவனின் சட்டையே நனையும் அளவுக்கு அழுது கரைந்தாள். அவனுமே ஆறுதல் கூறிக்கொண்டேதான் அணைப்பினை விடாது இருக்க மேலும் மேலும் அழுதாலே தவிர குறைந்த பாடில்லை. எவ்வளவு நேரம்தான் சென்றதே தவிர தெரியவில்லை. சட்டென அவளோ மூச்சுக்கு ஏங்க தன்னிடமிருந்து பிரித்து விலக்கினான். ரிலாக்ஸ் ஆதுரி, ஒன்றும் இல்லை. நம்ம கடந்த காலத்தை ரெண்டு பேருமே நினைக்க வேண்டாம் சரியா? இனிமே நமக்கான புது வாழ்க்கை காத்துட்ருக்கு என்கவே அவனின் சட்டையில் கை வைத்தவளோ, எப்படி தேவ் நீ ஈஸியா மறந்துடலான்னு சொல்ற? அண்ணலி என் வயிற்றுல இருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் பட்ட வேதனை, நீ பக்கத்துல இல்லாம உன் அருகாமைக்கு மன ஏங்கி நான் தவிச்சது, இப்போ மட்டும் என்னை பெத்தவங்க இல்லாம இருந்திருந்தா இந்த சமூகத்துல நான் எப்படி இருந்திருப்பேன்? அவளை வச்சுக்கிட்டு சொல்லு, வெளியில போ, என் கண்ணில் விழிக்காதேன்னு என்னை பார்த்து சொல்லிட்டேல என்று மறுபடியும் அதற்கே தாவ புலம்பியவளின் இதழினை சிறை செய்தான். அவளோ முதலில் போராடி தன்னிடமிருந்து விலகவே முயற்சிக்க அவளின் முயற்சியெல்லாம் தோல்வியில்தான் தழுவியது. மெல்ல மெல்ல வெண்ணையாய் அவளுமே அவனிடத்தில் உருகி போக அவளின் கரங்களோ மருந்தாக அவனை நாடியது. பின் அவர்களுக்கு அங்கே பேச்சு என்பதற்கு இடமே இல்லை. அனைத்தையுமே, ஏன் இந்த உலகத்தை கூட இருவருமே மறந்துதான் போயினர். மனைவியை தவிர எந்த பெண்ணின் வாசத்தையும் நுகராத தேவகாந்தனுக்கு மீண்டும் தன்னவள் வந்துவிட சொல்லவா வேண்டும்? அள்ளி கொஞ்சி தழுவினான். அவன் நினைத்தால் உடல் சுகம் தேவைப்பட்டால் இத்தனை வருடங்களில் எத்தனையோ பெண்களிடம் சென்றிருக்கலாம். ஆனால் அவனின் ஒவ்வொரு அணுவும் எதிர்பார்த்தது என்னவோ மனைவியைத்தான். புரிதலும் கூடலும் அதைவிட காதல் என்றுமே முக்கியம் என்பதை புரிந்து கொண்டான். 7 வருட பிரிவினை ஒரு நொடியில் தீர்த்துவிட முடியுமா என்ன? அந்த இரவே அவர்களுக்காக வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவளிடம் மயங்கியவனோ மெல்ல தன்னை அவளுக்கு இழக்க, ஆதுரி தன்னவனை தன்னோடு சேர்த்து அணைத்து கொள்ள காமமில்லா ஒரு சங்கமம் அவர்களுக்குள் உருவானது. எண்ணிலடங்காத முத்தங்களை பரிசாக கொடுக்க வாங்கியவளுக்கு திகட்டவில்லை போலும். மேலும் அவனோடு இணையவே புதிதான உறவு அவர்களுக்குள் மலர ஆரம்பித்தது. தூய மனம் கொண்ட தீரா காதலால் இருவரும் இணைய கைவிரல்கள் பின்னி பிணைந்து உடல்களும் காற்றுக்கு இடைவெளி தர மறுத்தது. உச்சி முதல் பாதம் வரை தேவகாந்தனுக்கு எல்லாமே ஆதுரியத்தான் அந்த நொடியிலிருந்து மாறிப்போனாள். கூடலில் கூட இருவருக்கும் போட்டி விட முடியாது என்பதை போல்தான் மீண்டும் மீண்டும் நாடினர். உடைகளோ காணாமல் போக, அலங்காரம் கலைந்து தன்னவளால் மேனியில் வியர்வை சுரக்க, கட்டிலில் நடைபெறும் சங்கமத்தை காண முடியாது ஆதவனோ மறைந்துவிட அறையோ இருள் சூழ ஆரம்பித்தது. அவனின் இதழ் தொடும் இடமெல்லாம் முத்துப்பூக்கள் வியர்வையாய் பூக்கவே தீண்டியவனின் கரங்கள் எல்லாம் நெஞ்சத்தில் பதிய சொர்க்கலோகமாக தென்பட்டது. ஒரு கட்டத்தில் அவனோடு இணைந்து சேர்ந்து விலக நினைக்க அவனுக்கு அது போதாததாக இருந்தது. இருந்தும் அவளுக்காக விலகியவனோ தானே ஆடையாக மாறிக்கொள்ள, சாரி ஆதுரி, இப்ப கூட உன்னை கஷ்டப்படுத்திட்டல என்ற நொடி அவளின் பற்களோ தன்னவனின் கன்னத்தில் படிந்தது. இவ்வளோ தாண்டி கடிப்ப பாரு, என் உடம்பு முழுக்க நீ கடிச்சு செவந்து போயிருக்கு. இங்க நாப்பில எங்க எங்க காட்டு என கூறி மறுபடியும் அவளினை அளவெடுக்க கொஞ்சி கெஞ்சி தன்னவனின் வெற்று மார்பில் சாய்ந்தாள். இப்படியே தன்னவளோடு தான் நிம்மதியாக ஒரு புது வாழ்க்கையை வாழ வேண்டுமென நினைத்து அவளின் கூந்தலை வருடியவாறு காத்து கொண்டிருந்தான் தேவகாந்தன். நன்றி.